ஹாய், ஹலோ, வணக்கம். எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேஸ்புக் சேனலுக்கு மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆயிருக்கு. அந்த குட் நியூஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து சும்மா தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணேன். எப்படின்னா, ஹஸ்பண்டு வேலைக்கு போயிடுவாங்க, பையனும் ஸ்கூலுக்கு போயிடுவான், பாப்பா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள வச்சுட்டு நான் வீட்டில் உட்காந்துட்டு சும்மா ஃபோன் பார்த்துட்டு எல்லாரோட வீடியோவும் தள்ளி தள்ளி பார்த்துட்டு லைக் போடுறது, கமெண்ட் போடுறது, இப்படி தான் நானும் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமே சும்மாவே இருக்கிறமே நம்மளும் சரி எல்லாரோட வீடியோவும் பார்த்து எல்லாம் இதில் காசு ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், வருமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சும்மா தான் போட்டேன். அப்புறம் போடும்போது ஒரு 7 or 6 or 7 மந்த்தாகவே நான் வந்து ஃபேஸ்புக் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ எடுத்து போடுவேன், எனக்கெல்லாம் வர போகுது, எவ்வளோ எவ்வளோ பெரிய சேனல்லாம் இருக்குது, அவங்களுக்குலாம் எல்லாமே நம்மளுக்கு எப்படி போகிற போகுது, நம்மளோட வீடியோஸ்லாம் யார் பார்க்க போகிறாங்கன்னு சும்மா ஒரு பேராக்காக தான் எடுத்து போட்டேன், நம்மளும் போடுவோன்னு போட்டேன். அதுக்கப்புறமே வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்னா இவ்வளோ தூரம் இன்கம் வரும், இது வரும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 3 மந்த்துக்கு அப்புறமே தான் இந்த ஃபேஸ்புக் ரன்னிங் பண்ணிட்டு அந்த 3 மந்த்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து தெரியுமே. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நான் ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சும்மா காமெடி வீடியோஸ், வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்ஸு, சும்மா எதனா என் மைண்டுக்கு என்னென்ன தோணுதோ அதை ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த 3 மந்த்துக்கு அப்புறம் தான் ஓ இது புரிஞ்சுது, இப்படி போட்டால் இந்த அளவுக்கு ரீச் ஆகும், இது அப்போ நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மந்த்தாக ஓரளவுக்கு எஃபெக்ட் போட்டேன். பரவாயில்ல, போட்டதுக்கு எனக்கு பலன் கிடச்சிருக்கு. சேனலை வந்து மானிட்டேஷன் ஆகிருக்கு. இன்கம் எப்போ வரும்னு தெரியல. சந்தோஷம்தான் இது. நம்மளோட வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு இன்கம்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், அதையும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்படி போட்டுட்டு இருக்கும்போதே தான் இதில் வந்து ஒரு தோழர் ரெகுலராக என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணுவாங்க. எனக்கு நல்ல மோட்டிவேஷன், நல்ல குட் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. பண்ணுங்கள் சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது, நீங்கள் இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குரோத் இருக்குது, பண்ணுங்க பண்ணுங்கன்னு எனக்கு என்னோடய ஹஸ்பண்ட் மாதிரி அவங்களும் எனக்கு நல்லா மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஒரு 2-3 நாள் இல்லை 4-5 நாள் அப்போல்லாம் வந்து ரெகுலராக வீடியோ போட மாட்டேன். இப்போ தான் நான் ரெகுலராக போடுறேன். 2-3 நாள் 4-5 நாள் தொடர்ந்து நம்ம வீடியோ போடாமல் இருந்தால் கூட நிறைய பேர் வந்துட்டு கேட்பாங்க, ஏன் வீடியோ போடாமல் இருக்கீங்க, போடுங்க போடுங்க அப்படி. ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க வந்து கேட்பாங்க, ஏன் போடாமல் இருக்கீங்க போடுங்கன்னு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம வீடியோ நல்லாயிருக்கு போலக்குது கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு மெனக்கெட்டு தான் இப்போ ஒரு 3 மாதமாக நான் கண்டினியூஸாக போடவே ஆரம்பித்தேனே. அப்படி போட ஆரம்பித்து தான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. சந்தோஷம்தான். அதில் தான் அது ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களும் ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, யூடியூப் சேனல்லாம் இல்லை, இது ரன் பண்ணுறதுக்கே சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு காமெடிக்காக தான், வீட்டில் தனியாக இருக்கோமே, நம்மளும் எல்லாரோட வீடியோவும் பார்த்துன்னு இருக்கிறோம், போகிறோம். நம்மளும் சும்மா ட்ரை பண்ணுவோம், நம்மளுக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்லி ஆரம்பித்தேன். இப்போ தான் இதில் இன்கம் இவ்வளோ போனால் இவ்வளோ இன்கம் வரும்னே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் அதுக்கப்புறம் தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ இந்த மாதிரி யூடியூப்லேயும் இன்கம் வரும், நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், ரெகுலராக ஒரிஜினல் கண்டென்ட்டாக போடணும், எது வந்து டூப்ளிகேட் கண்டென்ட் அது மாதிரி எல்லாமே உங்களோட ஒரிஜினல் கண்டென்ட்டாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்து ரீச் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எப்படி நான் எனக்கு வந்துட்டு ஃபேமிலி ரன் பண்ணி ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி ஹோம் ஒர்க் நிறைய விஷயம் இருக்குது, வீட்டு வேலைலாம் நானே செய்யணும், பாப்பா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள டேக் கேர் பண்ணணும், என்னால் முடியாது. இதுலேயும் சேனல் வச்சு நான் அதையும் இதையும் மெயின்டைன் பண்ண முடியாது, இது ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீ என்னம்மா அதுக்குன்னு தனியாக மெனக்கெட போகிற, இதில் போடுற வீடியோ தூக்கி அதில் போட்டாலே போதும், ஓரளவுக்கு டெவலப்மெண்ட்டு க்ரோத் வரும், ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 3 மந்த்தாக தான் வந்து 2 மந்த்தாக தான் வந்து யூடியூபே நான் ஸ்டார்ட் பண்ணேன், யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு போயிட்டுருக்குது. 700,000 போயிட்டுருக்கு, பரவாயில்ல தான் நினைக்கிறேன். அதே மாதிரி என்னோடய வீடியோ தொடர்ந்து ஃபேஸ்புக்கில் பார்த்த எல்லாருக்கும் நன்றி, தொடர்ந்து ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து யூடியூப்லேயும் என்னோடய வீடியோ பாருங்கள். Thank you, bye.